இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ் பால் நன்மை முழுமை.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE, AI and ML, AIDS, Cyber Security, IT and ECE.
மேஷராசிக்காரர்களுக்கு August மாதம் எப்படி இருக்கும்? புதனும் சுக்கிரனும் சூரியனும் ஆக 3 பெயர்ச்சிகள். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? அதே மாதிரி தூரதேச பிரயாணமும் அனுகூலமும் கிடைக்கிறது. காரணம் என்னன்னா அவரே தான் ஏழுக்குடையவராக இருக்கிறார். அதனால ஒரு ஃபோன் வருது, நீட்டா கிளம்பி போறீங்க, வெளிநாட்டுக்கு போறீங்க, வேலையை பார்க்குறீங்க, திரும்பி வரும்போது கை நிறைய பணத்தோட வரீங்க, கடனெல்லாம் அடைக்கிறீங்க. இந்த 12ஆம் வீட்டிலே சனி வக்கரமாக்குறார். நிறைய பேருக்கு இந்த பாயிண்ட். ஜூலை 13ல இருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? ஏழுக்குடைய சுக்கிரனும் 4ஆம் வீட்டில் இருப்பதால் திருமண யோகங்கள். ஆறுக்குடையவனை பார்க்கணும். ஆறுக்குடைய புதன் ஐந்துக்குடைய சூரியனோடு சேர்ந்து, ஆட்சி பெற்ற சூரியனோடு சேர்ந்த புதன் என்பதால் அரசு சம்பந்தப்பட்ட பணிகளை இவர்களுக்கு தருவார். அடுத்து பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா 10, 11 கூடிய சனி வக்கரமாகிறார். உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஆகஸ்ட் மாத பலன்கள் என்ன? ஆகஸ்ட் மாத பலன் அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டீங்க என்று நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். இந்த மாதம் மட்டும் ஒரு ஸ்பெஷல் மாதம். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு ராசியையும் 2 நாட்கள் நாம் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அனலிசிஸ், ஒரு பெரிய அனலிசிஸாக மனித வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு 16 விதமான ஒரு கூறுகள். முதல் 8 ஒரு கூறுகள் ஒரு நாள், அடுத்த 8 அப்படின்னு ஒரு 2 நாள் இதை வச்சு ஃபுல்லாக டீட்டெயிலாக இந்த மாதம் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். அவ்வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்? மேஷராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 3 பெயர்ச்சிகளை இவர்கள் எதிர்நோக்குகிறார்கள். முதல் பெயர்ச்சியாக புத பகவான் ஃபர்ஸ்ட் 2ஆம் தேதியே கடகத்திற்கு வந்து விடுகிறார் மிதுனத்திலிருந்து. பின்பு ரொம்ப நாள் முன்னாடி கடகத்துல தான் இருந்தார், ஞாபகம் இருக்கா? வக்கரம் பெற்று தான் மிதுனத்துக்கு போயிருந்தார். அதுக்கப்புறம் சிம்மத்திற்கு வந்து விடுகிறார். ரைட். அடுத்ததாக சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு வந்து ஆட்சி பெறுகிறார். அடுத்ததாக நம்ம செவ்வாய் வந்து டிஃபால்ட்டாக இதில் தான் இருக்கார், கன்னியில தான் இருக்கார். ஸோ இந்த 2 முக்கியமான பயிற்சிகளை நம்ம வந்து கருதுகிறோம். என்ன முக்கியமான பயிற்சி? செவ்வாய் வந்து கன்னியில் இருக்கார், புதனும் சுக்கிரனும் சூரியனும் ஆக 3 பயிற்சிகள். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன?
முக்கியமாகவே இந்த சுக்கிரனுடைய கடகராசி பிரவேசம் என்பது கவனிக்கத்தக்கது. அதை பாயிண்ட் பை பாயிண்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்டாக நம்ம ஹெல்த்தை பார்க்குறோம். உடல்நிலை. ஒருத்தருடைய ஆரோக்கியம்தான் அவருடைய அடுத்த படிநிலைக்கு எடுத்து செல்லுகிறது. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் எனார். அந்த ஆரோக்கியத்திற்கு அதிபதியாகப்பட்டவர் மேஷராசிக்கு செவ்வாய் பகவான். அவர் 6ஆம் இடத்தில் கன்னியில் இருக்கிறார். இது ஒரு மறைவு ஸ்தானம் மாதிரி தான். ஆறுல மறைஞ்சா மறைவு தானேங்க. அப்ப ராசிநாதன் ஆறில் மறைவது எந்த விதமான பலன்களை தரும்? பொதுவாகவே மேஷராசிக்காரர்களுக்கு தலையில அடிபடுறது, ஸ்டிச்சஸ் ஏற்படுவது, ஆக்சிடென்ட், பைக் சம்பந்தப்பட்ட வழக்குகள், இதெல்லாம் சின்ன வயசுல நடந்திருக்கும் நிறையா. அவர்களுக்கு அடிக்கடி இந்த செவ்வாய் ராசிநாதன் மறையும் பொழுதெல்லாம் இந்த மாதிரியான தலையில அடிபடுற பிரச்சனைகள் வரும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆனாலும் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? அவரே தான் எட்டுக்குடையவர். அவர் ஆறில் மறைவதால் விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. குரு எங்க இருக்கார்? ரிஷபத்தில் இருக்கார். ரிஷப மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து இப்போ இருக்கிற செவ்வாய் வந்து கேந்திர பலம் பெற்று இருப்பதால் அதிகபட்சம் ஒரு இஎன்டி ப்ராப்ளத்தோட போயிடும். பெரிய ப்ராப்ளம் எதுவும் வராது. ஏன்னா புதனுடைய வீடு, ஆறுக்குடையவன் புதன் என்பதால் இஎன்டி ப்ராப்ளம், காது மூக்கு தொண்டை பிரச்சனையோட போயிடும். அதனால ஹெல்த் ரிலேட்டடான ப்ராப்ளம்ஸில் இஎன்டி ப்ராப்ளம் வந்தால் மட்டும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்ததாக படிப்பு. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் படிப்பு எப்படி இருக்கும்? இந்த படிப்பை நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இப்போது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே ஸ்டடி எக்ஸாம் எழுதி ப்ரமோஷனுக்காக எக்ஸாம் எழுதுவாங்க. இந்த 6 Sigma, TPM, TQM, black belt இந்த மாதிரிலாம் எழுதுவாங்க. சில பேர் வந்து எப்படி எடுத்துப்பாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸு படிக்கிறவங்க அந்த மாதிரி எடுத்துப்பாங்க. மொத்தத்தில் நம்ம எதை ஸ்கோப் பண்ணுறோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வந்து வெளிநாடு ப்ரமோஷன் இதான் நம்ம போகிறோம். வெளிநாட்டுக்கு போய் நான் படிப்பேனா, அதான் பாயிண்ட் நம்பர் 1. ப்ரமோஷனுக்காக படிக்கிறவங்க பாயிண்ட் நம்பர் 2. அடுத்ததாக தூரதேச பிரயாணம், அந்த பயணத்தால் கிடைக்கின்ற அனுகூலம், இதெல்லாம் எனக்கு ஏற்படுமா தூரதேச பிரயாணம். ஸோ இதெல்லாத்தையும் கவர் பண்ணுறோம் இந்த படிப்புங்கிற ஒரு விஷயத்தில். ஸோ 2 கூடையவனே 7 கூடையவனாக அமைகிறான். யார்? மேஷராசிக்காரர்களுக்கு. பொதுவாகவே மேஷராசிக்காரர்களுக்கு சிறு வயதிலே வெளிநாடு போயிட்டு வந்திருப்பீங்க. 36 வயதுக்குள்ளே வெளிநாடு போயிட்டு ஒரு ஜாப் அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. நிறைய பேர் வெளிநாட்டில் போய் படித்தவங்களாம் இருக்காங்க. ஸோ இப்போது இந்த 2 7 கூடையவர் அவரே தான் வந்து வெளிநாட்டு கூடையவராகவும் இருக்கிறார். அவர் 4ஆம் இடத்திலே கடகத்திலே இருக்கிறார். கடகம் என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, ப்ரமோஷன் இதெல்லாம் தரக்கூடிய இடம். 7 கூடையவன் 4ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை கிடைக்கிறது. ப்ரொமோஷன்ல வெற்றிகளும் கிடைக்கிறது. அதே மாதிரி தூரதேச பிரயாணமும் அனுகூலமும் கிடைக்கிறது. காரணம் என்னன்னா அவரே தான் 7 கூடையவராக இருக்கிறார். அதனால ஒரு ஃபோன் வருது, நீட்டாக கிளம்பி போறீங்க, வெளிநாட்டுக்கு போறீங்க, வேலையை பார்க்குறீங்க, திரும்பி வரும்போது கை நிறைய பணத்தோடு வரீங்க, கடனெல்லாம் அடைக்கிறீங்க. அல்லது வெளிநாட்டில் உங்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் ஒரு மனசில் டார்கெட் வச்சுருப்பீங்க, ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் படிக்கணும், கேம்பிரிட்ஜில் படிக்கணும். இப்போல்லாம் கனவுகள்லாம் ரொம்ப சாதாரணமாக நிறைவேறிடுது. ஒரு காலத்தில் எது எதெல்லாம் நினைத்து பார்க்க முடியாத யூனிவர்சிட்டிஸாக இருந்ததோ அதெல்லாம் ரொம்ப அருகிலே வந்து விட்டது. அவ்வகையில் மேஷராசிக்கார இளைஞர்கள் பெரிய பெரிய படிப்பெல்லாம் வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய யோகங்கள் எல்லாம் கிடைக்கும். அடுத்ததாக குடும்ப மகிழ்ச்சியை பார்க்குறோம். மேஷராசிக்காரர்களுடைய குடும்ப மகிழ்ச்சி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப். இதில் நம்ம என்ன பாயிண்டாக பார்க்குறோம் அப்படின்னா அந்யோன்யம் பார்க்குறோம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்யோன்யம் எப்படி இருக்கும், திருமணம் மறுமணம் ரெண்டு விஷயங்களை டச் பண்ணுறோம். ஸோ இப்போ அந்யோன்யம் என்று எடுத்துக்கொள்ளும் பொழுது மேஷராசிக்காரர்களுக்கு 12 கூடியவனை பார்க்கணும். 12 என்பதுதான் இல்லற சுகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த 12ஆம் வீட்டிலே சனி வக்கரமாக்குறார். நிறைய பேருக்கு இந்த பாயிண்ட், ஜூலை 13லேருந்து நவம்பர் 28 வரைக்கும் சனி பகவான் வக்கரம் பெறுகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி 12ஆம் வீட்டிலே வக்கரமாகும் பொழுது மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்குகிறார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் ஒரு இன்டிமசியே இல்லாமல் இருந்தது சார். ரெண்டு பேரும் பார்த்துக்கிறதே பெரிய விஷயமா இருந்தது. அவர் ஒரு காலைல வேலைக்கு போனார்னா நைட்டு தான் சார் வராரு, சாப்பிட்றாரு, படுத்து தூங்கிறாரு. நாங்கள் பேசிகிட்டு இருக்க கூட எங்களுக்கு நேரம் இல்லை. நாங்கள் இல்லற வாழ்க்கை சுகம் என்று சொல்வது அந்த ஒரு விஷயம் மட்டுமல்ல, பொதுவாகவே மகிழ்ந்து சந்தோஷமா ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, டிவி பார்க்கறது வரைக்கும் சொல்கிறேன். நீங்கள் குடும்பத்துடன் மகிழ்ந்திருக்கக்கூடிய தருணங்கள் அதிகமாக இருக்கும். அந்த கேப்பெல்லாம் கம்மியாகி ரொம்ப க்ளோஸ்னஸ் அதிகமாக இருக்கும். காரணம் என்னவென்றால் 12 கூடிய குரு வக்கரம் பெறுகிறார், சனி வக்கரம் பெறுகிறார். அந்த சனியை தான் 10, 11 கூடையவனாகவும் இருக்கிறார். அது அப்புறம் வரலாம். ஸோ இப்போ அடுத்து 12இல் சனி வக்கரத்தை போலவே 7 கூடிய சுக்கிரனும் 4ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு இந்த மாதிரியான திருமண யோகங்கள். ஏன்னா சுக்கிரன் தான் களத்திரக்காரகன், உங்களுக்கு 7 கூடையவனும் அவனே தான். அப்போ கேந்திர பலம் பெற்று இருக்கிறான்ங்க போது யாராவது பொண்ணு பார்க்குறீங்க அல்லது மாப்பிள்ளை பார்க்குறீங்கன்னா அவர்களுக்கான சரியான வரன் என்பது கிடைப்பதற்கான ஒரு அருமையான யோகங்கள். இதில் திருமணத்தை விட மறுமணம் அப்படிங்கிறத இந்த மாதம் ப்ரொசீட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக சக்ஸஸ் ஆகும். காரணம் என்னவென்றால் சனி வந்து வக்கரம்னு நம்ம சொல்கிறோம். 12 கூடிய சனி வக்கரம். ஜோதிட சாஸ்திரத்தில் ரெண்டு விதமான கூறுகள் உண்டு. தன்னிடத்திலேயே தானே வக்கரம்னு சொல்லுவாங்க, அல்லது வக்கரம் பெற்று கும்பத்துக்கு வந்ததாக கூட ஒரு கற்பனை உண்டு. ஸோ கும்பத்திற்கு சனி வந்தால் என்ன ஆகும்? சனியும் ராகுவுமாக சேரும் பொழுது மறுமணம் போன்றவை ஏற்பட வாய்ப்புண்டு. ராகுதான் அந்த இரண்டாவது திருமணத்திற்கான கடவுள் என்பதால் அது நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அடுத்து வேலை, பணி தேடுபவர்களை பற்றி பேசுகிறோம். வேலை யாருக்கெல்லாம் ஜாப் கிடைக்கும்? எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா சார்? கடைசி வரைக்கும் நான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், எங்கே போனாலும் எனக்குன்னே ஒரு பிரச்சனை வருது என்பவர்கள் 6 கூடையவனை பார்க்கணும். 6 கூடிய புதன் 5 கூடிய சூரியனோடு சேர்ந்து ஆட்சி பெற்ற சூரியனோட, சூரியன் சிம்மத்தில் இருக்காருன்னு சொன்னேன், சுக்கிரன் கடகத்தில் இருக்காருன்னு சொன்னேன். ஸோ ஆட்சி பெற்ற சூரியனோடு சேர்ந்த புதன் என்பதால் அரசு சம்பந்தப்பட்ட பணிகளை இவர்களுக்கு தருவார். பொதுவாகவே இந்த வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போய் வேலைக்கு போயிட்டு திரும்பி வருது. அதான் நான் சொல்லியிருந்தேன், மேஷராசிக்காரர்களோட பிளெஸிங்கே அதான்.
இப்போ 6 கூடையவன் 5ஆம் வீட்டில் இருக்கும்போது ஒரு பிராண்டடான ஜாப், நீங்கள் பெரும்பாலும் இந்த கார்ப்பரேட் ஜாப் தான் விரும்புவீங்க. அரசுனா மேனேஜ்மெண்ட், சூரியன் ஆட்சி பெற்ற சூரியன் என்பதால் மேனேஜ்மெண்ட்டு ஒரு டாப் பொசிஷன். எனக்குன்னு ஒரு டீம் லீடர் போஸ்டிங் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன் சார், அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். நான் இப்போ வந்து ப்ரோக்ராமராக இருக்கேன், அடுத்த அனாலிசிஸ்ட் வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணி இருந்து நான் சாதிச்சுட்டு தான் போவேன். புலி பசித்தாலும் புல்லை திங்காதுங்கிற மாதிரி எனக்கு கம்மியான போஸ்ட் கிடைச்சா நான் போக மாட்டேன் என்பதெல்லாம் உங்களோட குணமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு விருப்பப்பட்ட வேலை கிடைக்கிறதுக்கான அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காரணம், புதனோடு சூரியன் சேர்ந்தால் அது புதாதித்ய யோகம் என்று அழைக்கப்படுகிறது. நண்பர்களே கவனிக்கணும். 6 கூடையவன் புதன், அவன் தான் வேலை வாங்கி தரப்போறான். அந்த வேலை வாங்கி தரப்போகிற 6 கூடையவன் சூரியனோடு சேர்ந்து புதாதித்ய யோகம் பெறுவதால் வேலைக்கு அப்ளை பண்ணுறவங்க இமீடியட்டாக அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வேலை என்பது கிடைக்கும். அடுத்து இல்லத்தரசிகளுக்கு தெய்வானுகிரகம். பொதுவாகவே மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அமானுஷங்கள் நிறைந்திருக்கும். நிறைய பேர் இவர்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட குருமார்கள் எல்லாம் இருப்பாங்க. இவங்க ரொம்ப ஆன்மீகவாதிகளாக இருப்பாங்க. இவங்க பெரும்பாலும் பெண் தெய்வத்தை வழிபடக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மேசராசிக்காரர்களுக்கு 5 கூடிய சூரியன் ஆட்சி பெறுவதால், சூரியன் தான் 5 கூடியவர், அவர் ஆட்சி பெறுவதால் குலதெய்வ வழிபாடு போன்றவை ஏற்படும். 4ஆம் வீடு தான் நண்பர்களே குலதெய்வத்தை பற்றி சொல்ற இடம், 4ம் 5ம் தான். அந்த 4ஆம் இடமாகப்பட்ட கடகத்திலே அசுரகுரு சுக்கிராச்சாரியார் இருக்கிறார். 5ஆம் இடத்திலே சூரியன் வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்போ ஆட்சி பெற்ற சூரியனோடு சிவ பஞ்சாட்சரம் கேட்கணும், ருத்ரம் சமகம் கேட்கணும். குலதெய்வத்தை வீட்டில் வசியம் பண்றது, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்க இல்லத்தரசிகள் இதை ஃபாலோ பண்ணுங்க. டெய்லி ருத்ரம் சமகம் கேளுங்க. அதே மாதிரி சிவ பஞ்சாட்சரம் டெய்லி கேளுங்க. ஓம் நமச்சிவாய. சில பேர் திருவாசகம் போட்டு கேட்டாலும் சூப்பர். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு நீங்கள் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ டெடிக்கேட்டடாக இந்த பில்வா ஏக பில்வம் சமர்ப்பயாமி, ஸோ இந்த பில்வாஷ்டகம்லாம் இருக்கும், அதெல்லாம் கேட்க கேட்க இன்னும் நிறைய பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக தொடர்பு, ஆலயம் கட்டுதல் போன்ற இன்ட்ரெஸ்ட், கும்பாபிஷேகம் செய்தல் போன்ற இன்ட்ரெஸ்ட் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த குடும்ப தலைவிகளுக்கு நான் சொல்றேன், ஏதாவது ஒரு பெண்டிங் வச்சிருப்பீங்க, நான் ஊருக்கு போகலாம் சார், குலதெய்வத்தை பார்த்துட்டு வரலான் இருந்தேன், அதுக்கு போயிட்டு நம்ம ஒரு திருவிழா எடுக்கலான் இருந்தோம், அம்மனுக்கு நாங்கள் வந்து பொங்கல் வைக்கலான் இருந்தோம் போன்ற விஷயங்கள்லாம் இந்த மாதம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியுடன் அந்த நாளை கொண்டாடுவீங்க. அடுத்து மாணவர்களுக்கு இவர்கள் படிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மாணவர்களுக்கு 2 கூடையவனே சுக்கிரன், 2 கூடையவன் தான் படிப்புக்கு அதிபதி. அவன் 4ஆம் இடத்துல கேந்திர பலம் பெறுகிறான். 1 4 7 10னா கேந்திர பலம்னு பேரு. கேந்திர பலம் பெற்ற 2 கூடையவன் என்பதால் உங்களுக்கு நல்லா படிப்பீங்க, மாணவர்கள் சூப்பராக படிப்பீங்க. வித்யாகாரகனாகப்பட்ட புதன் ஆதி புதாதித்ய யோகம் பெற்று 5ஆம் வீட்டில் இருப்பதால் மிகச் சிறப்பான போட்டித் தேர்வுகள், எக்ஸாம்ஸ்லாம் நல்லா எழுதுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அடுத்ததாக ஐடி, ஃபேஷன் டிசைனிங் போன்ற விஷயங்கள்லாம் சுக்கிரனுடைய அனுகிரகத்தால் யாரெல்லாம் ஐடி ஸ்டூடெண்ட்ஸோ அவங்கெல்லாம் டாப்பர் ஆவீங்க. ஃபேஷன் டெக்னாலஜி படிக்கிறவங்களும் டாப்பர் ஆவீங்க. அடுத்து பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா 10, 11 கூடிய சனி வக்கரமாகிறார். 10 கூடியவன் வக்கரமாகும் பொழுது ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டை நீங்கள் கொடுத்துருவீங்க, அந்த கமிட்மெண்ட்டை நீங்கள் நிறைவேற்ற முடியாமல் கஷ்டப்படுவீங்க. ஏதாவது ஒரு கமிட்மெண்ட், அண்ணே நீங்கள் தான் வந்து உயிரை கொடுப்பீங்கன்னு சொன்னாங்கண்ணே, அது உங்களை பற்றி தங்கம் சொல்லி பேசிக்கிட்டாங்கண்ணே, அதானே உங்களை உரசி பார்க்கலான்னு வந்தேன், நீங்கள் தங்கமானே என்ன யாருப்பா இவங்கெல்லாம் நீங்கள் தங்கமானு பரிசோதிக்க வந்திருக்காங்க. அந்த மாதிரி 10 கூடையவன் வக்கரம் பெறும்பொழுது நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லிடுவீங்க, அது பப்ளிக்கில் என்ன ஆகிடும், அவர்கள் அது சொன்னதை நிறைவேற்ற முடியாமல் ஒரு கேலி, இந்த ட்ரோல் பண்ணுறவங்க, சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்க பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுங்க. அடுத்து கலைஞர்கள், சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் இருப்பதால், பெரும்பாலும் சனி வக்கரம் பெற்றதால் இவர்கள் வந்து படம் எடுக்க, அதே மாதிரி ஓவியம் சம்பந்தப்பட்ட, இசை சம்பந்தப்பட்ட கலைஞர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக இருக்கும். ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளில் பங்கேற்பீர்கள். அரசு சம்பந்தப்பட்ட ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் போன்றவையெல்லாம் கிடைக்கும். இது போன்ற நிறைய விஷயங்கள் இன்றைய தினத்திலே நாம் பொதுவாக பார்த்ததெல்லாம் இல்லம், வீட்டுக்குள்ள இல்லத்தரசி, குடும்ப மகிழ்ச்சி, வேலை, அது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம கவர் பண்ணோம். நாளைய தினம் இன்னும் பொருளாதாரம், கடன், இன்னும் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நம்ம ஃபேஸ் பண்ண போகிறோம். நம்ம எப்போ நம்ம கடன் அடையும், நமக்கு எப்போ வேலை கிடைக்கும், நமக்கு தொழில் எப்படிலாம் இருக்கும், இந்த மாதம் என்ன பண்ணால் நம்ம இந்த மாதத்தை ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத நாளைய தினத்தில் சொல்ல போகிறோம். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். IBC customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணிடுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் மனைவி குழந்தைகளோடு சேர்ந்து பார்த்து கொள்ளுங்கள். இதனுடைய தொடர்ச்சி, மேஷராசியின் தொடர்ச்சியாக நாளைய தினம் எக்ஸைட்மெண்ட்டாக ஒரு சிறப்பான ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறேன். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நடராஜமூர்த்திக்கோ கிருஷ்ணன் என்ற ஒரு விக்கிரகத்துக்கோ மட்டுமல்ல, ஆடும் அந்த ஸ்தலம் இருக்கிறதே, அந்த ஸ்தலம் கோயிலாக மாறிவிடுகிறது.
அவர்களுடைய பரதநாட்டியம் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அது என்ன ரொம்ப ஈஸியாக ரொம்ப சர்வ லாவகமாக இப்படி ஆடுறாங்களே, நம்மளும் ஆடலாம் போல இருக்கே.
இப்பொழுது புதிய பொலிவுடன் தமிழ் பால் நன்மை முழுமை.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. BTech CSE AI&ML AIDS Cyber Security IT and ECE.